எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல 2024ஆம் ஆண்டில் கிருஷ்ண ஜெயந்தி எப்பொழுது, கிருஷ்ணரை எப்படி வழிபாடு செய்தால் நல்லவை மட்டுமே நடக்கும் என்பதை பார்க்கலாம்.
நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கிருஷ்ண ஜெயந்தி விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படும் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று. இந்த நாளில் கிருஷ்ணரை குழந்தையாக பாவித்து வழிபாடு செய்வது வழக்கம். வட மாநிலங்களில் கிருஷ்ண ஜெயந்தி அன்று உரி அடித்தல் உள்ளிட்ட பலவிதமான விளையாட்டு போட்டிகளும் நடத்தப்படுவது வழக்கத்திலும் இருக்கு. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒன்றாக கூடி இந்த விழாவை கொண்டாடுறாங்க. பல இடங்களில் வண்ண வண்ண பொடிகள் தூவி கொண்டாடுவதும் வழக்கத்திலும் இருக்கு. கிருஷ்ணரின் அவதார தினத்தில் அவரை வழிபாடு செய்தால் நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். கிருஷ்ணர் அவதரித்த நாளையே கிருஷ்ண ஜெயந்தியாக சிலரும், கிருஷ்ணர் கோகுலத்திற்கு வந்த தினத்தையே கிருஷ்ண ஜெயந்தியாக சிலரும் கொண்டாடுவதும் வழக்கத்தில் இருக்கு. கிருஷ்ணர் அவதரித்த மதுரா நகரமே கிருஷ்ண ஜெயந்தி அன்று விழா கோலம் பூண்டிருக்கும். மகாவிஷ்ணுவின் 9வது அவதாரமான கிருஷ்ணர் அவதரித்த தினத்தையே கிருஷ்ண ஜெயந்தியாக நாம வருடம்தோறும் கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி விழாவான ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி, அஷ்டமி ரோகிணி இப்படி பல பெயர்களில் நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கத்தில் இருக்கு. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ராமர் மற்றும் கிருஷ்ணர் அவதாரங்கள் மட்டுமே மனித குலத்தில் அவதரித்து தர்மத்தின் வழியில் வாழ்ந்து காட்டிய அவதாரங்கள். அதனாலதான் இந்த இரண்டு அவதார தினங்களும் மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களாக கொண்டாடப்படுது. கிருஷ்ணர் அவதரித்தது ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் தேய்பிறை அஷ்டமி திதியில் என்று புராணங்கள் சொல்லுது. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலை நாட்டவே பகவான் கிருஷ்ணர் 5000 ஆண்டுகளுக்கு முன் அவதாரம் எடுத்ததாகவும் சொல்லப்படுது. இந்த பண்டிகை வருடம்தோறும் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்தில் கொண்டாடப்படுவது வழக்கம். கிருஷ்ணர் அவதரித்தது இரவு நேரத்தில்ங்கிறதுனால மாலை நேரத்திலேயே கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகள் செய்யப்படுவது வழக்கமாக கடைபிடிக்கப்படுது. கிருஷ்ணர் சந்தோஷம் மற்றும் அன்பிற்கு உரிய கடவுளாக இருப்பவர். அதனால இவரை வழிபாடு செய்தால் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் நிலைத்து இருக்கும் என்பது நம்பிக்கை. கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை மனதார வழிபட்டாலே வெற்றி மற்றும் எல்லா விதமான நன்மைகளையும் நாம பெறுவதோடு இறுதியில் மோட்சத்தையும் அடைய முடியும் என்பதும் நம்பிக்கை. குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்க கிருஷ்ணரை வழிபாடு செய்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகவும் இருக்கு. இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. அன்றைய தினம் காலை 9:13 ஆரம்பித்து ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 7:30 வரை அஷ்டமி திதி நீடிக்குது. அதே நேரம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி இரவு 9:41 மணிக்கு ரோகிணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி இரவு 8:56 54 நிமிடங்கள் வரை ரோகிணி நட்சத்திரம் இருந்தாலும் அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் இரவு நேரமே கிருஷ்ணர் அவதரித்த நாளாக இருக்கிறதுனால ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலையே கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை நாம செய்யணும். இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி நாளில், அதாவது ஆகஸ்ட் 26ஆம் தேதி கிருத்திகையும் இருக்கு. அதனால முருகப்பெருமானையும் சேர்த்தே வழிபாடு செய்தா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கவலைகள் முழுவதுமாக விலகும். அன்றைய நாளில் வீட்டில் உள்ள கிருஷ்ணர் சிலைக்கும் குழந்தைகளுக்கும் கிருஷ்ணரை போல நன்றாக அலங்காரம் செய்து கிருஷ்ணருக்கு மிகவும் விருப்பமான பலகாரங்களை படைத்து வழிபாடுகள் செய்யணும். வீடு முழுவதும் கிருஷ்ணர் பாதம் போட்டு கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைத்து நிச்சயமாக வழிபாடுகளை கடைபிடிக்கணும். கிருஷ்ணருக்கு மிகவும் விருப்பமான வெண்ணெய் வைத்து அன்றைய நாளில் வழிபாடு செய்வது நல்லது என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.